Rettamalai Srinivasan ஒன்று சொல்கிறாரு, உன்னை யார் பறையன்னு சொன்னா, ஏய் நான் தான் பறையன் அப்படின்னா, என்னடா அண்ணன் சீமான் சொல்கிறார்ல, ஆமாடா ஆமாடா அப்படின்னு அடிக்கடி. ஒரு அண்ணங்கிட்ட பிடிச்சது அதான், யார் உன்னை பறையன்னு, ஆமாம் நான் தான்டா பறையன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு தமிழகத்தில் நான் சொல்கிறேன், சீமான் அண்ணன் சொல்கிறார். வேறு எந்த தலைவர்களும் அந்த மாதிரி சொல்லுவதாக இல்லை. மாறாக அப்படி இருக்கிற போது இந்த சமூகத்தை யார் வெளிப்படையாக பறையன்னு சொல்கிறாங்களோ அவங்கள வச்சு இதை தொடங்கணும்னு நினச்சோம். அதற்கு காலம் தந்தளித்துக்கிற செந்தமிழ் சீமானை வைத்து, தமிழ் தேசியத்திற்கு தவப்புதல்வர் செந்தமிழ் சீமானை வைத்து இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருக்கிறோம். இது நாடு முழுக்க விரிவுபடுத்தப்படும். அவங்க எப்படி வன்னியர் கோனாரு செட்டியாரோ அதை மாதிரி நம்மளும் பறையர்ப்பா நெஞ்சை நிமித்தி சொல்லுவோம்பான்னு சொல்கிறோம். என்ன நெஞ்சை நிமித்தி சொல்லிட்டோம்னா அப்புறம் தலித்துன்னு சொல்லி நம்ம கதை ஓட்டுனுக்கிறோம். திராவிடத்துக்கு பலி கொடுப்பதற்கு இந்த தீபாவளி இப்போ வந்து இந்த இதுக்கெல்லாம் பலி கொடுக்கறதுக்கு ஆடு வளர்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஆடுகளை வளர்த்துனுக்கிறோம். அண்ணா அறிவாலயத்துக்கு பலி கொடுக்கறதுக்கு இவன் வந்து ஆடெல்லாம் கூட்டு போடுவான் பொழுது, ஆடுகள்லாம் சிலுத்துக்கும் பொழுது, அண்ணா அறிவாலயத்துக்கு என்ன பலி கொடுக்க நான் வரமாட்டேன்னு பொழுது அப்படிங்கிற நினப்பில் அந்த சிந்தனையில் இவங்க இப்படி பண்ணுறாங்க. தமிழரில் அடங்காத சீமானை கொன்னுடுங்க, பறையில் அடங்காத மூர்த்தியை கொன்னுடுங்க, உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற அமைதி இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற வரை நாங்கள் வந்து அப்படியே சொரணை கட்டு சூடு கட்டு தமிழனை விட்டு போகிறதுக்கோ பரணி விட்டு போகிறதுக்கோ நாங்கள் ஆள் இல்லை, பார்த்துருவோம் அப்படின்னு தான் அந்த மாதிரியில் பேசணும்னு வச்சுங்களேன். இது எதுக்காக சொல்ல வரேன்னா,
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழரும் பறையர் பேரவைத் தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களோட பிறந்த நாள் முடிஞ்சுது. இதில் வந்து பறையர் வாழ்வுரிமை மாண்புக்கான கையெழுத்து இயக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தீங்க. இதில் வந்து நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முதல் கையெழுத்தை வந்து இட்டிருந்தார். சீமான் அவர்கள் முதல் கையெழுத்திட்டு இதை தொடங்க வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க. இதற்கான காரணம் என்ன சார்?
அதாவது முதல்ல பறையர் இன எழுச்சி நாளுங்கிறது பறையர் எழுச்சி நாள், பறையர் இன எழுச்சி நாள், இல்லை ஆதித்தமிழர் எழுச்சி நாள் எல்லாம் ஒன்று தான். இன்றைக்கி வந்து எந்த ஏதேதோ சமூகமெல்லாம் நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வகையில் அன்னைக்கு ஆண்ட பரம்பரையாக இருந்தவங்களாம் இன்றைக்கி பேண்ட பரம்பரை அப்படின்னு கிண்டலும் கேலியும் பண்ணுகிற நிலை வேற எங்கன்னா போய் பண்ணால் பரவாயில்ல, பறையரை கூட்டி பறையர்கள் மத்தியில் அதை பேசுகிற ஒரு இழிவான நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்குது. பறையனே அவனா சேரிக்குள்ளே வந்தான்னா செருப்பால் எடுத்து விரட்டுங்கள் அந்த நாய்களை அப்படின்னு பறையர்களை கூட்டி வைத்து பேசுகிற நிலை இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து பட்டியல் சமூகத்தில் ஒரு 76 பிரிவுகள் இருந்தாலும் பெரும்பான்மையான பிரிவுகளாக பறையர், பள்ளர் என்று சொல்லப்பட்ட தேவேந்திர குல வேளாளர், சக்கிலியர்கள், இந்த 3 பேர் இருக்கிறாங்க.
வேளாளர்,
இந்த 3 பேரும் தலித் என்ற வார்த்தையை இவர்கள் ஒத்துக்கொள்வதில்லை. அப்போ தலித்தெல்லாம் எங்களை சொல்லாத, எங்களை அப்படி அப்படியே சொல்லு அப்படின்னு சொல்கிறோம். அப்போது பறையர்னா இல்லை, தேவேந்திர குல வேளாளர்னா தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லுங்கள், சக்கிலியரை சக்கிலியர்னு சொல்லுங்கள் அப்படின்னு அந்த சமூகம் அதை சொல்லிடுச்சு.
பறையர்னா பறையர், தேவேந்திர குல தேவேந்திர குல.
ஆனால் பறையர் சமூகம் மட்டும் இப்போ நான் கூட பல இடங்களில் தவிர்க்க முடியாமல் பட்டியல் சமூகம் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் பறையர் சமூகம் சொல்லணும். பட்டியல் சமூகம்னா மொத்தமாக சேர்த்து எஸ்சின்ற மாதிரி நாம் அதை சொல்கிறோம். குறிப்பாக தனியாக பறையனை பிரித்தோம்னா இந்த 76 பிரிவுகளில் எவனும் இந்த தலித் என்ற வார்த்தையை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் இவர்கள் மட்டுமே அந்த வார்த்தையை எடுத்து பூசிக்கொள்கிறார்கள். அப்படி பூசுறதால தான் ஒவ்வொரு காலத்திலும் எங்களுக்கு மீது பல பெயர்கள் வைக்கப்படுது. வந்து அரிஜன் நாங்கள், அப்புறம் வந்து பட்டியலன்னா ஆதி திராவிடர், அது இது என்னென்னவோ பஞ்சமனை, அப்புறம் கடைசியாக தலித்து, அது இதுன்னு சொன்னாங்க. எல்லா பேர்களையும் நாங்கள் பேரை மாற்றுறது சட்டையை மாற்றுற மாதிரி மானங்கட்ட பயலோ மாற்றிக்கினே இருந்தோம். கடைசியில் எல்லா சமூகங்களும் தங்களோட அடையாளத்தை வெளிப்படுத்திக்கிட்டே நான்லாம் அப்படி இல்லை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிருக்கிற போது ரெட்டமலை சீனிவாசன் ஒன்று சொல்கிறாரு, உன்னை யார் பறையன்னு சொன்னால், ஏய் நான் தான் பறையன் அப்படின்னா, என்னடா அண்ணன் சீமா சொல்கிறார்ல, ஆமாடா ஆமாடா அப்படின்னு அடிக்கடி. ஒரு அண்ணங்கிட்ட பிடிச்சது அதான், யார் உன்னை பறையன்னு, ஆமாம் நான் தான்டா பறையன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு. தமிழகத்தில் நான் சொல்கிறேன், சீமான் அண்ணன் சொல்கிறார், வேறு எந்த தலைவர்களும் அந்த மாதிரி சொல்லுவதாக இல்லை. மாறாக இந்த பறையர் என்ற வார்த்தை பொது வெளியில் வந்துடக்கூடாது. ஏன் ரெட்டமலை சீனிவாசன் சொன்னார்னா, இந்த இழிவான சொல்லை உன்னதமான சொல்லா மாற்று, இது ஒரு காலத்தில் உயரிய சொல்லா இருந்தது. முதல்ல அவன் உன்னை பறையன், ஏ பரப்பையில அப்படின்னு இழிவாக சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நீனே என்ன நினைக்கிற, ஐயோ பறையன்னு சொன்னால் அசிங்கம் பழுகுதே. அதால் இப்போ என்கிட்ட கூட தவிர்க்க முடியாத சில இடத்துல நான் பட்டு பட்டுன்னு உடச்சி கேட்டுருவேன். என்ன காதில் வந்து பறையறமா எனக்கு கேட்காது, டேய் நீ இன்னொரு சமூகத்துக்காரர்கிட்ட கூட ஏங்க நாங்கள் பறையருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தயக்கப்பட்டால் கூட அதில் ஒரு லாஜிக்கு உனக்கு இருக்கிறது. அது லாஜிக் இல்லை, பட் உனக்கு அந்த லாஜிக் இருக்குது. நான் பறையர் தானே, ஏன்னா ஊரறிஞ்ச பாப்பான்ற மாதிரி ஊரறிஞ்ச பறைய மூர்த்தி பறையன் பறையன்னு சொல்லினே ஒரு நாளைக்கு ஒரு 100 தடவையாவது நான் அந்த வார்த்தையை சொல்லுவேன். எங்கள் தாத்தா கூட 10 முறை தான் சொல்லு, காலேஜில் நான் பறையன் நான் பறையன்னு சொல்லி நீ வேறு ஒன்றுத்தையும் பிடுங்க அந்த சமூகத்துக்கு, தானாக அந்த சமூகம் விடுதலை நோக்கி வந்தோன்னா ரெட்டமலை சீனிவாசன் சொல்கிறாரு. நான் ஒரு நாளைக்கு 100 தடவை சொல்லுவேன். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் போகிறேன்ல, அப்படி பார்த்துனே இருப்பேன். எங்கள் எஸ்சி பிரச்சனை எப்படியாவது கொண்டாந்து எங்கள் எஸ்சி பிரச்சனை ரெண்டு பிரச்சனையை சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு தடவை பறையர்னு சொன்னால் தான் எனக்கு தூக்கம் வரும்.
சாட்டிஸ்ஃபை ஆவீங்க.
ஆமாம், ஏன்னா அப்பா வந்ததுக்கு நம்ம பிரச்சனையும் சொல்லிட்டோம், பொது பிரச்சனைக்கு பேச கூப்பிட்டாங்க, நம்ம பிரச்சனையும் ரெண்டு பிரச்சனையை வெளியே சொல்லிட்டோம், இந்த பறையன்ற பேரையும் ரெண்டு தடவை சொல்லிட்டோம் ஒரு வெகு மக்கள் மீடியாவில் அப்படின்னு அதில் ஒரு திருப்தி காண்றோம். நான் ஏன் கட்டிய பறையர் பறையர்ன்னுவாங்க எங்கள் ஆளுங்க. அப்போது இந்த இழிநிலை இது கேவலம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, இந்த சிந்தனை மாறணும். வாங்க வன்னியரே, வாங்க பறையரே, அவர் வன்னியரே ஒரு பறையர் ஒரு கோணாறு, அவ்வளோதான். சொல்லப்போனால் இந்த ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் தாய்ச்சாதி, தாய் சமூகம் பறையர் சமூகம். அதுக்கு தான் ஆதி தமிழர்ன்றோம். இன்றைக்கி ஆதி தமிழர்னா தமிழ் பேசாத தெலுங்கு பேசுகிறவங்களும் அந்த பேரை எடுத்து போயிட்டாங்கன்னு வச்சுங்க. நாங்கள் அந்த பேரை முதல்ல எடுத்திருந்தோம்னா வேறு யாரும் அந்த கலவான் இருக்க மாட்டாங்க.
அதுக்கு பதிலாக ஆதி திராவிடர்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேர் கொடுத்தாங்க.
ஆமாம், ஆதி திராவிடம். அது ஆக்சுவலி வந்து அது ஒரு வரலாற்று பிழை மாதிரி தான். அந்த காலத்தில் அந்த அந்த வழக்கை எங்கள் ஆட்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா இவங்க வந்து திராவிடர்னு வச்சாங்க. அப்போ எங்கள் ஆட்கள் சொன்னாங்க, நாங்கள் சுத்த திராவிடர் அப்படின்னு முதல்ல பேரை சொல்கிறாங்க. எப்பா நீங்கள் சுத்த திராவிடரா, நாங்கள் அசுத்த திராவிடம் ஆயிடணும். உண்மையிலேயே இவனுங்க அசுத்த திராவிடர் தான் வச்சுங்களேன், அசுத்த திராவிடம் ஆகிடும். அதால் ஆதி என்பதை குறிக்கிற வகையில் ஆதி திராவிடர், நீங்கள் பழமையானவர்கள் முதன்மையானவர்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஆதி திராவிடர்னு வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த பேர் கன்வீனியன்ஸ் ஆச்சு. இப்போது எல்லா சமூகங்களும் தங்கள் அடையாளத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இன்னமும் இந்த சமூகத்துக்கான இது இந்த பறையர்னா பறையம்மா அப்படின்ற மாதிரி ஒரு இழி நிலை இருக்குல்ல, ஏய் ஆமாம் பறையர் தான், என்ன நான் பறையர் தான் அப்படின்னு சொல்லுகிற போது அந்த வார்த்தை ஒரு மனதுக்குள் இருக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை வெளியே வரும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதை ரெட்டமலை சீனிவாசன் பேரன் நான் இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறேன். நான் வந்து அடித்து சொல்வேன். இன்றைக்கி பல பேர் தங்களை பறையர்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து ஐயா சாமுவேல் பறையர் சொன்னார், கிருஷ்ணன் பறையர் சொன்னார். அப்போ கூட அது ஒரு பொது வெளியில் வெகுவாக போகலை. ஆனால் எங்களை போன்றவர்கள் இங்கே சொல்ல ஆரம்பித்த பிறகு எல்லாரும் சொல்கிறாங்களே அந்த பறையர் இந்த பறையர். சார் பொதுவாக இப்போ நான் அன்றைக்கி நியூஸ் 7 ஏதோ ஒன்று பார்க்குறோம், பறையன்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ இன்றைக்கி பெரும்பாலான மீடியாக்கள் அதை பயன்படுத்துனா அதுக்கு காரணம் எங்களை போன்றவர்கள் தான். நான் அது எனக்கு முழு பங்கு உண்டுன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்க சூழலில் ஒரு நீண்ட நாளாக ஒரு 2-3 கோரிக்கைகள் என்கிட்ட இருந்தது. அது என்னென்னா, பொதுவாக இந்த டிசம்பர் 7 முன்னாடி குடும்ப விழா, பறையர் குடும்ப விழான்னுவோம். அப்புறம் வந்து பறையர் எழுச்சி நாள், இன எழுச்சி நாள், இந்த இனம் அப்படி இந்த பேரால் வரணும் அப்படின்னு ஒரு கனவு கண்டோம். அதை இந்த நேரத்தில் வந்து பறையர் எழுச்சி நாளாக இதை அறிவித்து ஒரு 3 முக்கியமான கோரிக்கைகள் இருக்குது. எதுக்கு? மத்திய அரசுக்கு. இது மாநில அரசுக்கு இல்லை, மத்திய அரசுக்கு. அது என்னென்னா, இந்த ஆங்கிலேயர் காலனிய ஆட்சி நடந்தது இல்லையா, அப்போது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக 1785லேருந்து 1890 வரை முதல் சிப்பாய் கலகம், முதல் கலகம் வந்து பறையர் ரெஜிமெண்ட்டில் தான் வருது. அந்த பறையர் புரட்சியை இந்திய சுதந்திர போராட்டமாக அறிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர் நீத்த தியாகிகள் குடும்பத்தினரை தேச காப்பாளர்களாக கௌரவிக்க வேண்டும் அப்படின்னு ஒன்று.
அப்போ போராடினவங்களோட குடும்பத்து
இன்னொன்று, இப்போ வந்து நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பை இவங்க இந்திய கவர்மெண்ட் எடுக்க போகுது, மத்திய அரசு. அதில் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், தேவேந்திர குல வேளாளர்கள், அதாவது பல்லர்கள் உட்பட ஒரு 6 சாதி பிரிவினரை தேவேந்திர குல வேளாளர்கள்னு அவங்க அறிவிக்கிறதுக்கு அவங்க கேட்டாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு 7 சாதி இருக்காங்க சக்கிலியரில். அதை நீங்களா எஸ்சி பட்டியலில் பறையரோட தொடர்பு, பறையர், பல்லன், பறையர், பறையன், அந்த மாதிரி கொஞ்சம் பிரிவெல்லாம் வருது. அந்த தொடர்புடைய சாதிகளை தொகுத்து ஆதிதிராவிடர் என்ற ஒரு அவமான பெயரில் நாங்கள் அடைபட்டு கிடைக்கிறோம், இணை அடையாளத்தை இழந்து இருக்கிறோம். அந்த சொல்லாடலை அரசாணை மூலம் மத்திய அரசு தான் நீக்கணும். மாநில அரசுக்கு இதில் பவர் இல்லை, மத்திய அரசு நீக்கி அந்த கணக்கெடுப்பில் எங்களோட ஒத்து இருக்கிறவங்களை பறையர்னு ஒரு ஒற்றை சாதியில் கணக்கில் வைக்கணும் அப்படின்னு சொன்னோம். இதோட அண்ணன் சொன்னார், ஏன்னா தமிழர்னு வைக்கலாமே அப்படின்னாரு. ஏன்னா அந்த கிளாஸில் தமிழர் இல்லை, சாதியின் பெயரால் தான் வந்து எல்லாரும் குறிப்பிடப்படுகிறார்கள், அதில் தமிழர்கள்னு ஒரு காலம் இல்லை. அதால் பறையர்களை பறையர்கள்னே இருக்கட்டும்னா அவர் அண்ணன் கன்வின்ஸ் ஆகிட்டான்னு வச்சுங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த அடிக்கடி இன்டர்நேஷ்னல் பறையா, பறையா கண்ட்ரி, பறையா ஸ்டேட் அப்படிலாம் சொல்கிறத பார்த்துருப்பீங்க. புடின்னு அவரை சொன்னார், அவர் இவரை சொன்னார், ஆமாம் அப்படின்னு சொன்னார்.
ஸ்டைலிஷாக இருக்கட்டும் சார்,
இந்த பிரச்சனை வந்து மலேசியாவில் நிறைய இருக்குது. மலேசியா, சிங்கப்பூரில் வந்து அங்கே வந்து ஒருத்தர் திட்டுனா ஏய் பறையா அப்படின்வாங்க, அவன் பறையனா கூட இருக்க மாட்டான். இப்போ பல தமிழ் சாதிகள் அங்கே இருக்கிறாங்கல்ல, அவர் தேவராக இருப்பார், வேறு சாதியாக இருப்பார், வன்னியராக இருப்பார், அவராக இருப்பார். ஒருத்தர் ஒருத்தர் திட்டும் போதே பறையா அப்படின்னு திட்டுறாங்க. அப்போது பறையான்னா இவங்களுக்கு என்னென்னா ஒதுக்கி வைக்கப்பட்டவன், அதாவது அவன் வந்து அணுகக்கூடாதவன், ஒரு மாதிரி கீழானவன் கீழானவன் அப்படின்னு வேர்ல்டு டிக்ஷனரியில் இருக்குது.
தீட்டு அப்படின்ற மாதிரி.
அதை வந்து இந்த மாதிரி பல அரசியல் தலைவர்கள் பேசுகிற போது கூட உரையாடல்கள், திரைப்படங்களில், ஊடகங்களில் பறையா நாடு, அதாவது பறையா ஸ்டேட் அப்படிங்கிறதும், உலக பறையன், குளோபல் பறையா போன்ற வார்த்தைகள் மூலமாக பறையர்களை இழிவுபடுத்துகிறாங்க எல்லா நாட்டுக்காரனும். அதால் இந்த வார்த்தையை கைவிட சொல்லி ஐக்கிய நாடுகளில் வற்புறுத்துகிறோம். அதே மாதிரி பறையர் என்னும் சொல்லாடலை சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்ற பொருளில் ஆங்கில சொல் அகராதியில் பயன்படுத்துவதை நீக்க வேண்டும், அத்தகைய அகராதிகளுக்கு தடை விதிக்க வேண்டும்னு ஒரு 3 கோரிக்கையை வைத்து நேற்று அந்த கையெழுத்து இயக்கத்தை ஏவன்டா பறையன், ஏய் ஆமாம் நான் பறையன்டா அப்படின்னு சொல்லுன்னு சொல்ல எங்கள் அண்ணனை வச்சு செந்தமிழன் சீமானை வைத்து இந்த முதல் கையெழுத்தை அவரோட பொற்கரங்களால் நீங்கள் போடன பாத்திரம்ன இந்த மாத்திரம்ன அப்படின்னு முதற் கையெழுத்தை ஒரு seeman அண்ணன் போட, இரண்டாவது ஜெகன்மூர்த்தியார் போட, மற்ற தலைவர்கள் வினோத் இந்த மாதிரி எல்லா தலைவர்களும், தலித் குடிமகன், சக்திவேலு, அப்புறம் நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் போட்டாங்க.
சீமான் போல ஜெகன்மூர்த்தியார்,
வந்து பிற சமூகத்தை சார்ந்தவங்க கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க, அவங்களும் போட்டாங்க. அது ஒரு
பறையர் அல்லாதவர்களும் போட்டாங்க.
ஆமாம், என் இழிவை நீக்குவதற்கு என் சகோதரன் கூட நிற்கிறான். இது எவ்வளோ பெரிய மாற்றம் இது.
பெரிய விஷயம் அது.
பரப்பயிலுவா அப்படியே கிடக்கட்டும், இவனுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு யோசிக்காம, நான் இழிவுன்னு நினைக்கிறேன்ல, என் இன்டர்நேஷ்னல் லெவலில் என்னை வந்து புறக்கணிக்கப்பட்டவன், ஒதுக்கி வைக்கப்பட்டவன் இருக்கு, நான் ஒதுக்கி வைக்கப்பட்டவன் இல்லையே.
எங்கள் நாட்டிலே சக தோழர்களே வந்து ஆதரிக்கிறாங்க, நீங்கள் எப்படி என்ன ஒதுக்கி?
சொல்ல போனால் என்னிலிருந்து வந்த தமிழ் சமூகம் தானே இது, எல்லாமே நாங்கள் தொப்புள் குடி உறவு தானே.
நிச்சயமா மறுக்க முடியாத ஒன்று.
ஆமாம், அதால் எல்லாரும் போட்டது ஒரு மகிழ்ச்சியான அது நிகழ்வு. அது
சார் நீங்கள் சொல்லுங்க.
நேற்று எல்லா மீடியாக்களாலும் அது கொண்டாடப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது இதன் சிறப்பை எல்லாரும் அறிந்திருக்கிறார்கள். பாழாப்பணம் பறைய மட்டும் அறியாமல் இருக்கிறோம், அதான் இதில் சிக்கல்.
அதுதான் நீங்கள். ஆனால் சார் நீங்கள் வந்து பறையர் இணைய எழுச்சி நாள்னு சொல்லி சொல்கிறீங்க, சீமான் அவர்கள் ஆதித்தமிழர் இணைய எழுச்சி நாள்னு சொல்லி சொல்கிறார். ரெண்டுத்துக்கும் என்ன சார் வித்தியாசம்ன்ற?
இல்லை, ரெண்டும் ஒன்று தான். அதாவது கிருஷ்ணன் பறையனா பறையனே தமிழன், தமிழனே பறையனே எழுதுவார். இப்போது எங்கள் ஆட்களை கொஞ்சம் ராவா கூப்பிட வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ஏன் சார் அப்படி?
இதை சொன்னாலே ஏந்துக்க மாட்றான். நீ தமிழ். இப்போ நீங்கள் எங்கள் ஆளுங்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குதுங்க, நம்மளாம் தமிழர்கள்னா உடனே பட்டுன்னு நம்மளை அடிக்கிறவங்களாம் தமிழன் தெரியுமா, நம்மளை அட்ராசிட்டி பண்ணுறவங்களாம் தமிழன் தெரியுமா, தமிழங்கம்ன்றீங்க. அதுதான் பல புடிங்கெல்லாம் பேசுகிறாங்களா, சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை, வேற என்ன ஒழிக்கிறது தமிழ் தேசிய விடுதலைன்னு சொல்லிட்டு தான் கலப்பு திருமணம் நானும். கலப்பு திருமணம்னா சாதி ஒழிஞ்சிருமா? ரெண்டு சாதி போய் சேர்ந்தவங்க கல்யாணம் பண்ணுறாங்க. என்ன இவங்களுக்கு வந்து ஏய் நீ வேறு ஜாதி நான் வேறு ஜாதி, நீ வேறு ஜாதி நான் பறையர் ஜாதி, ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னா வேறு ஒன்றும் பண்ண மாட்டோம். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இது சாதி ஒழிப்பாகும் அப்படின்னா சார் கல்யாணம் பண்ணுறான்.
இன்னும் அது பிரச்சனையை வலுக்கக்கூடிய ஒன்றா கூட சில சமயத்தில் மாறி இருக்கு.
என்னவோ பார்க்குறான், பிடிச்சி போகுது கழுமா, ஏய் சரி போ. இப்போ ஒரு பஸ்ஸில் போகிறான்னு வச்சாங்க. இப்படி ஏறின உடனே என்ன பண்ணோம், இப்படி ரைட்டில் பார்ப்போம் பொம்பளைங்க சைடு, எந்த பிள்ளை நல்லா இருக்குது அப்படின்னு பார்ப்பான்.
எந்த ஜாதின்னு பார்க்கணும்.
எந்த புள்ள பார்ப்பான், இவனுக்கு ஏதாவது ஒரு ஃபிக்ஸ் ஆகும்ல, அப்படியே ஒத்து பார்ப்பான். ஒன்றும் அது சீண்டாது இவனை. அதுக்கு பின்னால் ஒன்று குறுகுறுன்னு பார்க்கும். ஆனால் பின்னாடி சீட்டில் இருக்கிறது ஒன்று குறுகுறுன்னு பார்க்குது. அப்படின்னு இவன் பார்க்க, அது பார்க்க, அது இறங்குற இடத்துல இவர் இறங்கிடுவார். அப்புறம் என்ன உன் பேர் என்ன, ஏது என்ன ஏது அப்படி நட்பாகி அப்படி காதலாயிடும். பார்த்த உடனே என்ன ஜாதி நீ, நான் என்ன ஜாதி, என்ன ஜாதி அப்படி சொல்லி சார் காதல் வருது?
இல்லை,
ஆக்சுவலாக இப்போ வர்றதுக்கு பேர் காதலே இல்லை. சரி என்னவோ ஒரு கருமம் வச்சுப்பேன், அதுக்கப்புறம் தான் தெரிய வரும் நீ என்ன ஊர் ஏது அப்படின்னு முதல்ல கேட்டுப்பான். அப்புறம் கொஞ்சம் நெருக்கி ஏய் என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம் என்ன ஏதுங்கும் போது எப்பா நீங்கள் என்ன ஆள், நான் என்ன ஆள், அப்போ தான் சார் அது வரும். இதுக்கு முன்னாடி என்ன சேஷ்டை பண்ணாலும் அது வராது. அப்போது இப்படி தான் காதல் வருது. இதில் போய் என்ன சாதி ஒழிப்பு என்ன இது? அந்த காலத்துலேயாவது கல்யாணம் பண்ணால் நல்லா இருந்தாங்க, இப்போல்லாம் கல்யாணம் பண்ணால் கொலை பண்ணிடுறானோ. நேற்று இந்த ஆர்டிஓவும் அவர் மனைவியும்
ரயில் தண்டவாளத்தில் விழுந்து இறந்தாங்க.
இருந்தாங்கல்ல சார், அது ரெண்டு பேருமே வேறு தமிழ் சாதி சார்.
ரெண்டு பேருமே வேற வேற என்ட்ரி.
வேறு, அதாவது வேறு வேறுனா எஸ்சி இல்லை அதில், சாதி ஒழிப்பு போராளி அதில் இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
இவங்க சொல்கிறாங்கள கலப்பு திருமணம் என்பது ஒரு எஸ்சியை கட்டினா ஜாதி ஒழியும். நம்ம தமிழர் ஒற்றுமை பற்றி பேசினா பொண்ணு குத்துருவாரா? என்ன பொண்ணு பொண்ணு தானா இல்லை பொண்ணு ஆகுதா? அது என்னது இது? எடுத்தவொடனே கேட்குறேன், பொண்ணு குத்துருவாரா? அவர் வீட்டில் பொண்ணு குத்துருவாரா? இல்லை, நான் ஒரு பறையர், இப்போ நான் கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இருக்கிறேன். ரொம்ப லோவில் இருக்கிறவனுக்கு நான் பொண்ணு கொடுத்துருவேனா பறையர்லையே? இல்லை பேசுகிற புட்டிங்கெல்லாம் கொடுத்துருவாங்கல்ல.
மாட்டாங்க.
அப்போது ஒரு ஒரு பையனும் ஒரு பெண்ணும் திருமணம் பண்ணுவதை பல காரணிகள் தமிழகத்தில் தீர்மானிக்குது. நம்ம அது தப்பு சரின்றதை மாற்றி இதான் இயல்பாக இப்படி இருக்குது. அப்படி இருக்கிற போது நேற்று பாருங்கள், அந்த பையன் வேறு கம்யூனிட்டி, பொண்ணு வேறு கம்யூனிட்டி, ரெண்டு பேரும் தமிழ்ச்சாதி தான், பறையர் இல்லை அதில் யாரும்.
பொண்ணு வேற,
சூசைட் பண்ணினாங்கல்ல, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க வேணாம்னு சொன்னாங்கல்ல. அப்போது இந்த காதல் திருமணங்களை பல காரணிகள் இந்த சமூகத்தில் தீர்மானிக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம பறையர்கள் இப்படி வந்து ஈரமான கட்டு கிடக்கிறோமே, கொஞ்ச நாச்சும் சுறுசுறுப்பு வரட்டும் அப்படின்றதுக்காக இதை தொடங்கி செந்தமிழ் சீமான் தொடங்க இன்றைக்கு தமிழகமே இதை கொண்டாடுகிறதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
கொண்டாடக்கூடிய. குறிப்பாக சார், அதில் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் சமூகங்கள் வந்து ஒன்றிணைய வேண்டும் சொல்லிட்டு பல நாட்களாக நீங்கள் நம்ம காணொலியில் கூட பேசிட்டு வரீங்க. அதில் வந்து சீமான் அவர்கள் இருந்ததாக இருக்கட்டும், ஜெகன்மூர்த்தி அவர்கள் இருந்ததாக இருக்கட்டும், மற்றும் பல பிற சமூகத்தை சேர்ந்தவங்க கூட கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கீங்க. இந்த மாற்றம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இது தமிழ்நாடு முழுக்க வெடிக்கணும்னா இன்னும் எவ்வளோ காலம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், ஒரு நீண்ட நெடிய பயணமாக இருந்தாலும் முதல் ஸ்டெப்பில் தான் தொடங்கும். அதனால் இன்றைக்கி தொடங்கியிருக்கோம். நீங்கள் பாருங்கள், திருப்பூரில் ஒரு கூட்டம் நடந்தது.
திருப்பூரில்
திருப்பூரில் seeman என்ற செந்தமிழன் seeman என்ற ஒருவர் தலைமையில் எல்லா தமிழ் சாதிகளும் சேர்த்து ஒரு கூட்டத்தை போடுறார். கோரிக்கை பஞ்சமி நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு.
சாதி கணக்கு
அதில் ஒரு கும்பல் மூர்த்தி பேசக்கூடாது சார், மூர்த்தி பேசக்கூடாதுன்னு மற்ற சமூகத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு பேர் சொன்னான்னா என்ன என்ன கடாமடான்னு பேசுவானா அப்படின்னு seeman அண்ணங்கிட்ட போய், இப்போ தமிழ் சாதியில் நிறைய பேர் இருந்தாங்கல்ல, அவங்க சொன்னால் கூட பரவாயில்ல, எங்கால ஏர்போர்ட் மூர்த்தியை ஸ்டேஜில் ஏற விடாதீங்க. ஏன்னா ஒரு பறையன் ஒரு பொது ஸ்டேஜில் ஏறி பறையன் பறையன்னு பேசுகிறேன், அந்த ஸ்டேஜ் அதை ஒத்துக்குது, அதை ஒருங்கிணைக்கிற seeman அதை வந்து வரவேற்கிறார், மக்களும் ஆதரிக்கிறார்கள், மற்ற தலைவர்களும் அதை அங்கீகரிக்கிறார்கள்.
மக்களும் ஆதரிக்கிறாங்க.
இவனும் ஏய் நம்மளாம் வேற தெரியுமில்ல, நாம் சண்டை போட்டு சண்டை கூட கிடையாது சார், சும்மா மற்றவங்களுக்கு எதிராக சவுண்டு விட்டு பொழப்பு நடத்துகிற கூட்டம் நம்ம. இந்த பிளவுவாதம் இருந்தால் தான் நம்ம பிழைப்பே ஓடும் அப்படிங்கிறவன் என்னை வந்து பேசக்கூடாது அது இது நான் அடப்பாங்கண்ணா அப்படின்னு அண்ணன் கூட கேட்டார். இன்னும் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க அந்த கூட்டத்தில். எனக்கு முதல்ல தெரியும், நான் அந்த ஸ்டேஜ் அண்ணன் போகும்போது நான் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன்.
உங்கள் ஏரியா வேற, அது
அது ஏதோ ஸ்ட்ரைக் பண்ண போகிறானுவா, எல்லாம் நம்ம சொந்தக்கார பயலுவ தானே, இவங்களை எப்படி மாற்றி வச்சிருக்காரு பாரு திருமாவளவன். ஒரு பறையனை நேர் பறையனுக்கு எதிராக எப்படி திருப்பி இந்த கோடாரி காம்பு, இந்த மரத்துலேருந்து கோடாரியை காம்பை வெட்டி கோடாரியில் சொல்லி மரத்தை வெட்டினானே, அந்த கதையாக அங்கே மாற்றி வச்சிருக்காரு. அப்போ குசு குசுன்னு பேசிக்கினாங்க, எனக்கும் தெரில. பட் ஆனால் ஸ்டேஜ் ஆண்டா இவங்க naam tamizhar அமைப்பு ஒரு பெரிய செட்டப்போடு இருந்துக்கிறாங்க. அப்படி ஏதாவது நடந்தால் பூஜை வைக்கணும்னு அது எனக்கு தெரியாது. அண்ணங்கிட்ட வந்து குசு குசுன்னு பேசுகிறாங்க, போகிறாங்க, பேசுகிறவங்க என்ன இப்படி பார்க்குறாங்க, நான் சாதாரண உட்காந்துக்கிறேன். அப்புறம் ஒரு கட்டத்தில் அண்ணா என்னண்ணா அண்ணன் இல்லைண்ணா ஏதோ பேசும்போது ஏதோ இதான் பேசுங்க, நான் பார்த்துக்கலாம், நீங்கள் என்ன பேசுங்க இதை பேசுங்க, நீ அந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொல்ல பேசுங்க நான் பார்த்துக்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ பேசுங்கண்ணா அப்படின்ட்டாரு. நான் நார்மலாக எப்படி பேசணும் அது மாதிரி தமிழர்கள் அடங்காத சீமானை கொன்னுடுங்க, பறையர்கள் அடங்காத மூர்த்தியை கொன்னுடுங்க, உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற அமைதி இருக்கும். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிற வரை நாங்கள் வந்து அப்படியே சொரணை கட்டு சூடு கட்டு தமிழனை விட்டு போகிறதுக்கோ பரணி விட்டு போகிறதுக்கோ நாங்கள் ஆள் இல்லை, பார்த்துருவோம் அப்படின்னு தான் அந்த மாதிரியில் பேசணும்னு வச்சுங்களேன். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த பறையர் சமூகம் மற்ற சமூகத்தோடு இணைந்து விடக்கூடாது அப்படிங்கிறத எதிரியே இவங்க தான்.
அதை உடைப்பதற்கு தான் இப்போ வந்து சுயசாதி பற்று பிறசாதி நட்பு அப்படின்னு ஒரு ரெண்டு கூட்டம் போட்டோம்.
பிறஜாதி நட்பு,
இவங்க நினச்சாங்க ஏதோ ஒரு கூட்டத்தை போட்டு போயிடுவாப்புல மூர்த்தின்னு. மூன்றாவதாக பெரம்பலூரில் கூட்டம் போட்டோம். அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் ஒரு தகராறு வச்சாங்க கீழே. அடுத்து திட்டக்குடியில் போட்டோம். சார், விடுதலை சிறுத்தைகள் போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க, இந்த கூட்டம் நடந்தால் வந்து சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும், இவருக்கு அனுமதி தரக்கூடாது. அதை இந்த துப்புக்கட்ட கவர்மெண்ட்டு அதை வாங்கின்னு நீங்கள் கூட்டம் நடத்தினா பிரச்சனை வரும் அப்படின்னு இவங்க என்னோடய பர்மிஷனை டினை பண்ணி கொடுக்குறாங்க. நான் நடத்துவது உள்ளரங்கில். இப்போ நான் வேண்டிய ஆட்கள் கிட்ட மட்டும்தானே பேச முடியும். உள்ளரங்கில் எல்லாரும் வந்துட முடியாதுல்ல. எனக்கு வேண்டியவன் எங்கள் ஆளுங்க மட்டும்தானே உள்ளே இருப்பாங்க. அதை கூட வந்து இந்த அரசாங்கம் இல்லை இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. அப்புறம் இன்றைக்கி கோர்ட்டில் போட்டு ஆர்டர் வாங்கியிருக்கோன்னு வச்சுங்களேன். இது எப்படி இருக்குது பாருங்க.
தான் சொந்த சாதிக்காரங்களே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க.
என் சொந்த சாதிக்காரனை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ யாரு, நீ யாரு?
அவங்களும் உங்க சொந்த சாதிக்காரங்க தான்.
அப்போ நீ என் ஜாதிக்காரன் இருக்க வாய்ப்பு இல்லைல்ல, புரியுதா?
புரியுது.
ஏம்மா இவன் இந்த பையனை கூட்டுமே பறையனை கூட்டுமே, ஏப்பா நம்மளாம் பறையர்கிறன்னு இருக்கணுமா, நம்ம பறையர்னா சாதாரண ஆள் இல்லைப்பா, இது அசிங்கம் இல்லைப்பா. அவங்க எப்படி வன்னியர் கோனாறு செட்டியாரோ அதை மாதிரி நம்மளும் பறையர்ப்பா நெஞ்சை நிமித்தி சொல்லுவோம்பான்னு சொல்கிறான். எல்லாம் நெஞ்சை நிமித்தி சொல்லிட்டோம்னா அப்புறம் தலித்துன்னு சொல்லி நம்ம கதை ஓட்டுனுக்கிறோம். திராவிடத்துக்கு பலி கொடுப்பதற்கு இந்த தீபாவளி இப்போ வந்து இந்த இதுக்கெல்லாம் பலி கொடுக்கறதுக்கு ஆடு வளர்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஆடுகளை வளர்த்துனுக்குறோம். அண்ணா அறிவாலயத்துக்கு பலி கொடுக்கறதுக்கு இவன் வந்து ஆடெல்லாம் கூட்டு போடுவான் பொழுது, ஆடுகள்லாம் சிலுத்துக்கும் பொழுது, அண்ணா அறிவாலயத்துக்கு என்ன பலி கொடுக்க நான் வரமாட்டேன்னு பொழுது அப்படிங்கிற நினப்பில் அந்த சிந்தனையில் இவங்க இப்படி பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற போது இந்த சமூகத்தை யார் வெளிப்படையாக பறையன்னு சொல்கிறாங்களோ அவங்கள வச்சு இதை தொடங்கணும்னு நினச்சோம். அதற்கு காலம் தந்தளித்துக்கிற செந்தமிழ் சீமானை வைத்து, தமிழ் தேசியத்தின் தவப்புதல்வர் செந்தமிழ் சீமானை வைத்து இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருக்கிறோம். இது நாடு முழுக்க விரிவுபடுத்தப்படும்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. சமீபத்தில் அந்த ஊடகங்களில் பரவன போலி செய்திகள் தான் ரொம்ப சர்ச்சைக்குரிய விதமாக இருந்தது. தங்களுக்கும் சீமானுக்கும் இடையே வந்து இந்த இன எழுச்சி இதயத்தில் வந்து ஒரு பிரச்சனை போச்சு. நீங்கள் வந்து பறையர் இன எழுச்சி நாள்னு சொன்னீங்க, அவர் வந்து ஆதித்தமிழ் இன எழுச்சி நாள்னு சொல்லி சொன்னார், உங்கள் பேச்சை ஏற்கலை அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சைகள்லாம் போகுது. உண்மையிலேயே அது நடந்ததா இல்லை கட்டுக்கதைகளா சார்?
ஆமாம், நான் போன சண்டே அண்ணன் வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷனு, ஒரு குறிப்பிட்டு கொஞ்சம் பேரை கூப்பிட்டுருந்தார். சாப்பாடு என்ன சாப்பாடு உண்மையில. ஆனால் சீமான் அண்ணன் அவர் குசும்புக்கு தான் அப்படி போடுறாருன்னு பார்த்தேன். ஏன்னா அந்த இவனுங்கெல்லாம் முடிவெட்ட கடைன்னு ஏதோ பண்ணியிருந்தானுங்களே இந்த திராவிட கும்பல்.
ம் பெரியாரிஸ்ட் பெரியாரிஸ்ட் தான்.
அப்போது எல்லாம் இவங்க தயிர் சாதம் சாம்பார் சாதம் அண்ணா கறி பிரியாணி அது இதுன்னு போட்டு தும்சம் பண்ணார்ல.
பிரியாணி செஞ்சார்.
அந்த மாதிரி பிறந்த நாள் அந்த ஒரு சின்ன ஃபங்க்ஷனு அதுக்கு போனோம்னா இலை முழுக்க நான்வெஜ் தான். குடலே ஒருத்தர் சாப்பிட்டே சொல்லி ஜோக்கு, ஒருத்தர் இந்த குடல் எடுன்றான், ஒருத்தன் தலையெடு, ஒருத்தன் வால் எடு, ஒருத்தன் வந்து நல்லி எடு, குரல் அவங்க நல்லி குடல் அது இதுன்னு நல்லா எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தனியாக கூட பேசியிருந்தோம். அப்போ பேசியிருக்கும் போது இவன் கூட இருந்திருப்பான், அந்த போட்டவன் யார் போட்டா தெரியலையே, இருந்திருப்பாங்களே தெரில. அவர் வந்து அண்ணன் வந்து தமிழர்னு ஒன்றிணைக்கணுன்றதுல இருக்கார். நானும் அதில் உறுதியாக இருக்கிறேன். பட் ஆனால் என் ஆளை
தமிழ் ஒன்றிக்குன்னா இவங்கள மாற்றணுன்றீங்க.
முதல்ல இவங்களை மாத்திரம், ஏன்னா தமிழர்கள் ஒன்றிணைவதற்கு எதிராக இன்றைக்கு பறையர்களைத்தான் பயன்படுத்துகிறார்கள் ஒரு சிலர். திராவிடத்தை காப்பாற்றுறதுக்கு பறையரை பயன்படுத்துகிறார்கள். தமிழர் ஒற்றுமை பேசுனா இவ்வளோ தமிழ்னா அதை பண்ணா இதை பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு என்னமோ இவங்க அந்த சமூகத்துக்காக இருந்த மாதிரி ஒரு சிக்கலை உண்டு பண்ணுவாங்க. எனவே முதல்ல பறையனை தட்டி எழுப்புவோன்றது தான் நான் உறுதியாக இருக்கேன். பறையனும் தமிழும் ஒன்று தானே, அவர் சொல்கிறதும் ஒன்று தான், நான் சொல்கிறதும் ஒன்று தான், பூனாலும் ஒன்று தான், புஷ்பனாலும் ஒன்று தான், கதை தான் இது. அதால் இது சும்மா அப்படி இல்லைன்னா அண்ணன் ஏன் அது சொல்கிறார் பறையர் எழுச்சி நாள் இது வந்து இது மாதிரி பறையர்ன்ற பேரில் கணக்கீடு பண்ணணும்லாம் ஏன் அண்ணன் பேச போகிறார்? அண்ணா அவ்வளோ சீக்கிரம் கன்வின்ஸ் ஆக மாட்டார்ல. அதில் ஒரு விஷயம் இருந்தால் தானே அண்ணன் கன்வின்ஸ் ஆவார். அதெல்லாம் சும்மா இவங்க எப்படியாவது ஏதாவது ஒன்று ஒரு கட்டையை தூக்கி மூர்த்திக்கும் சீமான் நடுவில் போடுவோமா அப்படின்னு இப்போ பல பேர் சொன்னால, திருமாவை எதிர்ப்பதற்கு
மூர்த்தியை பயன்படுத்தி
மூர்த்தியை சீமான் பயன்படுத்துகிறார். ஐயோ, அவர் சீமானோட பார்வையில் இதெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அட விடுங்கண்ணா அப்படின்னு அசால்ட்டாக கடந்து போகிற ஒரு சீமான். அதனால் இது சும்மா. அப்படியே பார்த்தா கூட பேசிக்கலாக பறையரும் தமிழரும் ஒன்று தான். அவர் தமிழர்ன்றாரு, நான் பறையருன்றேன், எல்லாம் ஒன்று தானே. முதல்ல எங்கால் வரட்டும். இந்த தமிழருக்கு எதிரான ஒரு மனநிலையில் பறையர்கள் இன்றைக்கு வளர்த்தெடுக்கப்படுறான். முதல்ல எப்பா அப்படிலாம் இல்லை, நீ வா, சரிண்ணா நீ தான் பறையன் வரியா வா அப்படின்னு கூப்பிட்டு மற்ற விஷயங்களை அப்புறம் பேசிக்கலான்றது தான் இதோட பேசிக்ஸ்.
பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்தா தெரிஞ்சுக்கணும்.